வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில நாவற்குழி கடற்கரைக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒன்றரை பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா பூநகரி பிரதான வீதியிலிருந்து அறுநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல கடற்கரைக்கு அண்மையாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு கூகுள் வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் இப்ப வரைபடத்துல பார்க்கறதான் அந்த காணி. நான் அதை உங்களுக்கு மஞ்சள் கோடுகளால நிலட்டி காட்டுறேன். ஒன்றரை பரப்புகளை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நாவற்குழியோட ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு செவ்வகமான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணியோட இரண்டு பக்கங்களும் பாதை வந்து அமைஞ்சிருக்குது. நான் காணியோட உள்பகுதி வரைக்கும் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். நல்ல ஒரு சமதரையான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட நான்கு மூலையிலும் எல்லை கல்லுகள் வந்து நாட்டப்பட்டிருக்கு. வேலிகள் ஒன்றும் அடைக்கப்படையில. இந்த காணிக்கு அருகாமையில, அதாவது வீதியோட எதிர் திசையில நிறைய குடிமனைகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நாவற்குழியோட சிறு கடலுக்கு பக்கத்துல நல்ல ஒரு காணியை வாங்கணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு இந்த காணி வந்து ஒரு நல்ல ஒரு தெரிவாக அமைஞ்சிருக்குது. இங்க இருந்து பார்க்கலையே எங்களுக்கு அந்த சிறு கடலை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காணியிலிருந்து இரண்டு காணிகள் தள்ளி கடற்கரை வந்து அமைஞ்சிருக்குது. நான் உங்களுக்கு இன்னும் கடற்கரைக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். நல்ல ஒரு சுவாத்தியமான ஒரு சூழமைவில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒன்றரை பரப்பு காணியோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நேரடியாக நீங்கள் காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம்.
இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலியில நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.